முதல் செய்தி, இஸ்ரேல் மீது நாம் நடத்திய தாக்குதல் சிறிய தண்டனை தான், தேவைப்பட்டால் இஸ்ரேலை மீண்டும் தாக்குவோம் என ஈரான் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கூறியுள்ளார். அடுத்த செய்தி, பாலஸ்தீனர்களுக்கு எதிராக நடந்து வரும் இன படுகொலை போரில் சர்வதேச சமூகம் மௌனமாக இருப்பது குறித்து கடந்த வியாழக்கிழமை நடந்த அந்த கூட்டத்தில் Kuwait தின் பட்டத்து இளவரசர் ஷேக் சபா காலித் அல் அகமது அல் சபா கடுமையாக விமர்சித்தார். அடுத்த செய்தி, காசா மற்றும் அருகிலுள்ள பகுதிகளில் மனிதாபிமான நெருக்கடியை எதிர்கொள்ள பாலஸ்தீனத்திற்கு மாதாந்திர நிதி உதவித்தொகையை சவுதி அரேபிய அரசு அறிவித்துள்ளது. அடுத்த செய்தி, லெபனானின் சண்டையினால் இடம்பெயர்ந்த பொது மக்களுக்கு மனிதாபிமான உதவிகள் அளிக்கப்படும் என்று கத்தார் மன்னர் தமீம் பின் ஹமாத் அலிதானி அவர் தெரிவித்துள்ளார். அடுத்த செய்தி, தங்கள் மீது பதில் தாக்குதலை நடத்தினால் சேதம் பலமாக இருக்கும் என இஸ்ரேலை ஈரான் எச்சரித்துள்ளது. இதுபோல முக்கிய செய்திகளை தெரிஞ்சு கொள்ளும் சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.